திருச்சிற்றம்பலம். வேணாட்டடிகள் அருளிய ஒன்பதாம் திருமுறை நம்ம பழைய புத்தகத்தில் நூற்றி அஞ்சாம் பக்கம் இருக்குது. பண் புறநீர்மை, ராகம் பூபாளம், தாளம் ஆதி, தட்டி எடுக்க வேண்டும். துச்சான செய்திடினும் பொறுப்பரன்றே அழுகப்பார். துச்சான செய்திடினும் பொறுப்பரன்றே அழுகப்பார். கைச்சாலும் சிறு கதலி இலை வேம்பும் கறி கொள்வார். கைச்சாலும் சிறு கதலி இலை வேம்பும் கறி கொள்வார். எச்சார்பும் இல்லாமை எச்சார்பும் இல்லாமை நீ அறிந்தும் எனது பணி. எச்சார்பும் இல்லாமை நீ அறிந்தும் எனது பணி. நச்சாய் காண் திருத்தில்லை நடம் பயிலும் நம்பானே. நச்சாய் காண் திருத்தில்லை நடம் பயிலும் நம்பானே. நடம் பயிலும் நம்பானே. பாவார்ந்த தமிழ் மாலை பத்தரடி தொண்டன் எடுத்து. பாவார்ந்த தமிழ் மாலை பத்தரடி தொண்டன் எடுத்து ஓவாதே அழைக்கின்றான் என்றருளின் நன்று மிக. ஓவாதே அழைக்கின்றான் என்றருளின் நன்று மிக. தேவே தென் திருத்தில்லை தேவே தென் திருத்தில்லை கூத்தாடினாயடியேன். தேவே தென் திருத்தில்லை கூத்தாடினாயடியேன். சாவாயும் நீனை காண்டல் இனி உனக்கு தடுப்பரிதே. சாவாயும் நீனை காண்டல் இனி உனக்கு தடுப்பரிதே. இனி உனக்கு தடுப்பரிதே. திருச்சிற்றம்பலம்.